வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தலைப்பை பற்றி சிந்திப்போம். அதாவது இந்த உலகத்தில் நல்ல கடன் கெட்ட கடன் அப்படின்னு சொல்லி இருக்குதா அப்படின்னு கேட்டால் இருக்குது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் நமக்கு ஒரு அறிவுரை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதிகாரம் தொண்ணூற்றி ஒம்பது சான்றாண்மை, குறள் எண் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. சான்றாண்மை அப்படின்னு சொன்னால் நல்ல ஆண்மகனுக்கு அடையாளம். அதாவது யாருமே வந்து அவரை குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பண்பாளர் அவர்தான் வந்து சான்றாண்மை உடையவர். அந்த சான்றாண்மை உடையவருக்கு எல்லாமே நல்ல கடன் தான். அந்த நல்ல கடனை அவர் எப்படி தீர்ப்பார் அப்படின்னு சொன்னால் அதை நல்ல வகையில் தீர்ப்பார். அதுதான் வந்து ஒரு முறை. கடனை வந்து தீர்க்கணும். கடனாளியாகவே இருந்து விடக்கூடாது. அதை என்ன செய்யணும்? தீர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது வந்து சான்றாண்மை உடைய அறிவுடைய சான்றோருக்கு கடமை அப்படின்னு இந்த குறளில் ஐயன் வந்து அறிவுரை சொல்கிறார். அப்போ நல்ல கடன் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் கடன் படாதவர்கள் யாருமே இல்லை. மனிதராக பிறந்து விட்டாலே என்ன அர்த்தம்? அவர் கடன்காரர் அப்படின்னு அர்த்தம். யாருக்கு கடன்காரர்? பெற்றோருக்கு. பெற்றோருக்கு என்ன கடமை? அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. வளர்ந்து ஆளான பின்பு அந்த பெற்றோரை பாதுகாக்க வேண்டியது, அரவணைத்து செல்ல வேண்டியது மகனுடைய மகளுடைய கடமை. அப்போ அவர்களுக்கெல்லாம் என்ன இருக்கிறது? கடன் இருக்கிறது. அந்த கடனை தீர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து நல்ல கடன். இப்போ அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் மற்ற எல்லாருமே வந்து நமக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க? கடன் கொடுத்துருக்குறாங்க. இயற்கையும் நமக்கு கடன் கொடுத்துருக்குது. சூரியன் என்ன செய்யுது? நமக்கு கடன் கொடுத்துருக்குது. சந்திரன் என்ன செய்யுது? நமக்கு கடன் கொடுத்துருக்கிறது. மற்ற இயற்கை வளங்கள், காற்று, மழை எல்லாமே நமக்கு கடன் கொடுத்துருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை தீர்க்க வேண்டும். கைமாறாக நாம் ஏதாவது செய்ய வேண்டும். அதற்காக தான் சூரியன் பொங்கல் வைக்கிறோம். இந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த கால்நடைகளுக்கு நாம் என்ன செய்கிறோம்? நன்றி செலுத்துகிறோம் அந்த நாளில், மாட்டுப்பொங்கல் நாளில். இப்படி எல்லோருமே வந்து என்ன செய்கிறோம்? கடன் பட்டிருக்கிறோம். அந்த உழவு தொழில் செய்கிறவங்க அவங்க வேளாண்மை செய்து நமக்கு உணவு அளிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தொழிலும், இப்போ நிதி நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது ஆடை உற்பத்தி நிறுவனமாக இருக்கட்டும், அந்த தொழிலாளர்களாக இருக்கட்டும், அவர்களும் வந்து என்ன செய்யிருக்காங்க, நமக்கு கடன் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல உடை உடுத்த முடியுது, நல்ல உணவை உண்ப உண்ண முடியுது. ஆகையினால் நாம் எல்லாம் என்ன செய்யணும், நமக்கு அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும். இது எல்லாம் வந்து நல்ல கடன் அப்படின்னா ஐயன் திருவள்ளுவர் அறிவுரை சொல்கிறார். ஆக இந்த உலகத்தில் பிறந்த அனைவருமே கடன் பட்டவர்கள். என்ன கடன்? நல்ல கடன். அந்த கடனை என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கிறது, அந்த கடனை தீர்ப்பதற்குரிய கடமை இருக்கிறது. ஆகையினால எப்படி கடனை தீர்க்கிறது அப்படின்னா, நம்மால் இயன்ற அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்யணும். இப்படி தான் வந்து கடனை தீர்க்க முடியும். அது வந்து நம்முடைய கடமை. சான்றோர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ளிட்டிருக்கிறார்கள். ஆகையினால் அனைவரும் வந்து என்ன செய்யணும், இந்த கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்யணும். இப்போ இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, கடனை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏதோ ஒரு வகையில் இவர் வந்து அவருக்கு செஞ்சிருப்பார், அவர் இவருக்கு செஞ்சிருப்பார், அதை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழிக்கு பழி இப்படி செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அது வந்து கெட்ட கடன். அந்த கடன் படக்கூடாது, படவே கூடாது. அந்த மாதிரியான எண்ணங்கள் செயல்பாடுகளை முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். ஆகையினால் இந்த உலகத்தில் எல்லோரும் கடன்பட்டவர்கள், அனைவரும் கடனை அடைக்க வேண்டும். அந்த கடனை எப்படி அடைப்பது என்றால், தம்மால் நம்மால் இயன்ற அளவு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நாம் அனைவரும் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த குறள் மூலமாக. என்ன குறள் இது? கடன் எல்லாம் நல்லவை என்ப கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. இந்த அருமையான குறள் சிந்தனை, கடன் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.